திமுகவின் போலி தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் வெறும் காகிதத்தில் மட்டும்தான் என்பதை மக்கள் முழுமையாக உணர்ந்திருக்கிறார்கள். இனியும் திமுகவின் நாடகங்களை நம்ப மக்கள் தயாராக இல்லை என்று திமுகவின் தேர்தல் அறிக்கை குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அண்ணாமலை எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக கொடுத்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக மேடைக்கு மேடை பொய் கூறி கொண்டிருந்த முதல்வர் ஸ்டாலின் அதே தேர்தல் வாக்குறுதிகளை அப்படியே மறுபடியும் வருகின்ற மக்களவைத் தேர்தலுக்கு கொடுத்திருப்பதிலிருந்தே எந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருப்பது தெரிகிறது. திமுக தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதிகளில் சமையல் எரிவாயு, பெட்ரோல், டீசல் விலையை குறைப்போம் என்று பொய் கூறி ஏமாற்றிவிட்டு ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகள் கடந்தும் அது குறித்து எதுவுமே பேசாமல் இருந்துவிட்டு தற்போது மக்களவைத் தேர்தலுக்கும் அதே பொய் வாக்குறுதிகளை கொடுக்க வெட்கமாக இல்லையா? இது போக நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியையும் அப்படியே மீண்டும் இந்த தேர்தலுக்கும் கொடுத்திருக்கிறது திமுக. பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்பது உறுதி என்ற நிலையில் திமுகவின் போலி தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் வெறும் காகிதம் மட்டும்தான் என்பதை மக்கள் முழுமையாக உணர்ந்திருக்கிறார்கள். இனியும் திமுகவின் நாடகங்களை நம்ப மக்கள் தயாராக இல்லை என்று அண்ணாமலை திமுகவை மிக மோசமான முறையில் விமர்சித்துள்ளார்.